சென்னை கலைவாணர் அரங்கத்தில் விசிக விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. அப்போது நிகழ்ச்சியில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், சாதி அரசியலையும் மத அரசியலையும் சாதி பெருமிதங்களையும் மத அரசியலாக இங்கே மக்களிடத்திலே அள்ளி இறைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில் இடதுசாரி பார்வை கொண்ட ஒரு கருத்தியல் இந்த மண்ணுக்கு தேவை. தேசிய அளவில் அது வலிமை பெற வேண்டும். அதற்கு தேசிய பார்வையும் தேவை என்கிற அடிப்படையிலேயே இயங்குகிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தை கட்சி என்று கூறினார். அதனால் தான் எல்லோரும் தேர்தல் கணக்கு போடுகிற போதும் நாம் தேசத்தின் பாதுகாப்பை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம், பேரணி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று கூறினார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகளில் போட்டியிட போகிறீர்கள் என்று திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறார்கள். பாவம், அவர்களுக்கு இன்னும் விடுதலை சிறுத்தைகளை மதிப்பிட தெரியவில்லை, திருமாவளவனை மதிப்பீடு செய்ய முடியவில்லை என்பதுதான் என்னுடைய பார்வை. அவர்கள் சராசரி ஏற்கவாதிகளை போல நம்மை பார்க்கிறார்கள், அதனால் தான் இந்த கேள்விகளை கேட்கிறார்கள் என்று நான் எண்ணிக்கொள்வது. தற்காலிகமான பயன்களுக்காக இயக்கம் நடத்துகிறவர்களோடு நம்மை ஒப்பீடு செய்து பார்க்கிறார்கள் என்றும் அவர்களின் கேள்வியை நான் பரிதாபத்தோடு தான் பார்க்கிறேன் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், தோழர்களே, அது இப்போது அவர்களுக்கு புரியாது. இதை புரிந்து கொள்வதற்கே அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் நம்மை படிக்க வேண்டும். ஏதோ திருநீரை அழித்து விட்டார் திருமாவளவன் என்று அரசியல் பேசுகிறார்கள். எப்படியாவது எங்களை பற்றி பேசிக்கொண்டே இருங்கள். ஏனென்றால் நாங்கள் தேசத்தை திருத்தி அமைப்பதற்காக, புதுப்பித்து கட்டமைப்பதற்காக, புதிய இந்தியாவை உருவாக்குவதற்காக, புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவை நினைவாக்குவதற்காக போராடி கொண்டிருப்பவர்கள் என்று கூறினார். எங்களை வெறும் டீ பன் கொடுத்து ஏமாற்றி விடலாம் என்று கணக்கு போடாதீர்கள் என்று கூறியவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எட்டு அல்லது ஒன்பது சீட் தருகிறோம், அதற்கு மேல் தரமாட்டோம் என்று கூறியவர்கள், அது உங்கள் மதிப்பீடு. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு இணையானவர்கள், தகுதியானவர்கள். அந்த வலிமை எங்களுக்கு உண்டு. இதை நான் ஆணவத்தில் சொல்லவில்லை, வெறும் தேர்தல் கணக்கில் சொல்லவில்லை. சமூக மாற்றத்தின் பார்வை அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நோக்கம் என்று கூறினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், தமிழ்நாட்டு அரசியல் களம் சனாதன சக்திகளா அல்லது விடுதலை சிறுத்தைகளா என்ற இரு துருவங்களுக்கு இடையே உள்ள போராட்டத்தை மையமாக கொண்டுள்ளது என்று கூறிய அவர், மதவாத அரசியலை நோக்கி தமிழ்நாட்டை திசை திருப்ப பலர் முயல்வதாக குற்றம் சாட்டினார். மேலும் மத சார்பின்மைக்கு எதிராக ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக செயல்படுவதால் அது மதச்சார்பின்மையை மேலும் கூர்மைப்படுத்துகிறது. நாட்டில் அமைய இருக்கும் அரசு மதச்சார்பற்றதாக இருக்க வேண்டும். ஆனால் பாஜகவோ அரசமைப்பை அழிக்க நினைக்கிறது. நமது இயக்கம் சட்டமன்ற நாடாளுமன்ற சீட் பேரங்களுக்காக இல்லை. ஒரு நாள் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று கூட அறிவிக்கக்கூடும். இருக்கையில் எனக்கு நம்பிக்கை இல்லை. பிளாஸ்டிக் சேர் அல்லது தரையில் கூட அமர தயங்க மாட்டேன். இந்து மதம் என்ற ஒன்றே கிடையாது. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு பிறகு இந்து மதம் உருவானது.
பிற மதங்களில் சகோதரத்துவம் உள்ளது. ஆனால் இந்து மதம் அடிப்படையிலேயே பாகுபாடு கொண்டது. அணு ஆயுதங்களால் கூட அழிக்க முடியாதது இந்தியாவில் உள்ள சாதிய கட்டமைப்பு என்று திருமாவளவன் தெரிவித்தார். திருநீரை அழித்தது குறித்து பேசுபவர்கள் தன்னை மேல் பாதி கோயிலுக்குள் அழைத்து செல்ல முடியுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். புண்ணியம் கிடைக்கும் என்ற நோக்கில் திருநீறு பூசவில்லை என்றும் அதை அவமதிக்கும் நோக்கில் அழிக்கவில்லை என்றும் அவர் விளக்கமளித்தார். தன்னை சங்கராச்சாரியாராக ஆக்க வேண்டாம் என்றும் சகோதரனாக ஏற்றுக்கொள்ளவேதான் கேட்பதாகவும் திருமாவளவன் தெரிவித்தார். பெரியார் ஒளி விருது பெற்ற நடிகர் சத்யராஜ் பேசுகையில், கடவுள் ஒழிப்பு முக்கியமில்லை, சாதி ஒழிப்பும் தமிழ் தேசியம்தான். தமிழன் தான் தமிழனை வெட்டுகிறான். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் திருமாவளவன் குறித்த புத்தகம் வெளியிட்டுள்ளனர் என்றும் குறிப்பிட்டார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.